2 BHK, 3 BHK, shops, restaurant, supermarket and commercial. Available for rent in Kolathur. Nearby Meridian Hospital, Kumaran Hospital, backside of Red Terry. Please contact 9003455554. Gounder comedy என்றால் கவுண்டமணியை அடித்துக் கொள்ள ஆளே இல்லை. அந்த காலத்துல ரஜினி, கமல் படங்கள் என்றாலே அதில் கவுண்டமணி செந்தில் கண்டிப்பா இருப்பாங்க. அதுவும் இவர்களது கால்ஷீட் அந்த காலத்துல ரொம்ப குதிரை கொம்பாவே பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் கவுண்டமணி சினிமாவுல 40 வயதுல தான் என்ட்ரியே கொடுத்திருக்காரு. அதுவும் நடிகர் மற்றும் இயக்குனருமான பாக்யராஜ் தான் கவுண்டமணிக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காரு. ஆனாலும் கவுண்டமணிக்கு ஏற்பட்ட விபரீத ஆசையால அவரது மார்க்கெட் குறைஞ்சிருக்கு. அதாவது இப்ப இருக்கிற காமெடி நடிகர்கள் சந்தானம், சூரி, யோகி பாபு ஆகியோர் கதாநாயகனாக நடித்து வருகிறார்கள். அதே ஆசைதான் அப்பவும் கவுண்டமணிக்கு வந்திருக்கு. அவ்வாறு அவர் கதாநாயகனாக நடிச்ச படங்கள் சரியா போகல. கவுண்டமணி சினிமாவை விட்டு விலக காரணம் தொடர்ந்து பிளாப் கொடுத்துட்டே வந்திருக்காரு. அடுத்தடுத்து காமெடி நடிகர்கள் சினிமாவுல நுழைய ஆரம்பிச்சுட்டாங்க. உடனே சுதாரித்து கொண்ட கவுண்டமணி நமக்கு இந்த காமெடி தான் செட் ஆகும் அப்படின்னு மீண்டும் காமெடி ரூட்டுக்கே வந்துட்டாராம். அவருடைய நல்ல நேரம் விட்ட மார்க்கெட்டை மீண்டும் பிடிச்சு காமெடியில கலக்கிட்டு வந்தாரு. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேல சுகர் பிரச்சனை காரணமாக அவரால் நடிக்க முடியல. அதோட வயது முதிர்வு ஒரு முக்கிய காரணமா அமைஞ்சிருச்சு. இப்போது தயாரிப்பாளர்கள், ஹீரோக்கள் தங்களது படங்களில் கவுண்டமணியை நடிக்க அழைக்கிறார்கள். கவுண்டமணி தன்னால் நடிக்க முடியாது என மறுத்து வருகிறார். ஆனாலும் கவுண்டமணியின் இடத்தை இப்போது உள்ள காமெடி நடிகர்களால் நிரப்பவே முடியல. அதுதான் நிதர்சனம். இதை பத்தின உங்க கருத்தை பதிவு பண்ணுங்க.